ஒட்டகத்தின் முதுகில் உள்ள கூம்புகளுக்கான காரணம் என்னன்னு சொல்லி தெரியுமா? வாங்க பார்க்கலாம். பாலைவன கப்பல் என அழைக்கப்படும் ஒட்டகத்தின் முதுகில் பார்த்தீங்கன்னா கூம்பு போன்ற அமைப்பு வந்து இருக்கிறது. அதற்கான காரணங்கள் பற்றி நாங்கள் இன்றைக்கு பார்க்கலாம் வாங்க. ஒட்டகத்தின் முதுகில் கூம்பு போன்ற அமைப்பு இருக்கும். அதில் வந்து ஒட்டகம் தண்ணீர் வந்து சேமித்து வைத்து கொள்ளும் என்று தான் பொதுவாக வந்து கருத்து இருக்கிறது. ஆனால் உண்மை அதுவல்லன்னு சொல்லப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒட்டகம் தனது கூம்பு போன்ற அமைப்பில் வந்து கொழுப்பு தான் வந்து சேமித்து வைக்கிறதாம். கடுமையான பாலைவன சூழலில் வந்து உயிர் வாழ்வதற்கு ஒட்டகத்திற்கு வந்து கொழுப்பு அவசியமாம். ஒரு ஒட்டகம் அதன் கொழுப்பு இருப்புகளின் அளவை பொறுத்து தான் வந்து உணவு இல்லாமல் சில வாரங்கள் வரை வந்து உயிர் வாழ முடியும்னு சொல்லப்படுகிறது. உணவும் தண்ணீரும் வந்து பற்றாக்குறையாக இருக்கும்போது தான் ஒட்டகத்தின் உடல் அதன் கூம்பில் வந்து சேமிக்கப்பட்ட ஒரு கொழுப்பை தான் வளர்ச்சிதை மாற்றம் செய்து ஆற்றலாக வந்து மாற்றிக்கொள்கிறதாம். அதாவது ஆக்சிஜன் ஏற்றம் எனப்படும் ஒரு செயல்முறை மூலம்தான் ஒரு துணை தயாரிப்பாக வந்து தண்ணீரையும் உற்பத்தி செய்து கொள்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கூம்பு ஒட்டகத்தை வந்து உணவு இல்லாமல் நீண்ட நேரம் தாங்க அனுமதிக்கிறதாம். இயற்கை வளங்கள் குறைவாக இருக்கும் கடுமையான பாலைவனத்தில் பார்த்தீங்கன்னா ஒட்டகம் பயணிக்க உதவுகிறதாம். அடுத்தது கொழுப்பை வந்து ஒட்டகத்தின் உடல் பயன்படுத்துவதால் தான் சுருங்கலாம் அல்லது தொங்கலாம். ஆனால் ஒட்டகத்திற்கு போதுமான உணவு வந்து கிடைத்தவுடன் அதன் வடிவத்தை வந்து மீட்டு கொள்ளும் என்று சொல்லப்படுகிறது. மேலும் கொழுப்புகளை வந்து நிரப்பிக் கொள்ளுமாம். ஒட்டகத்தின் உடல் வெப்பநிலையை கட்டுப்படுத்துவதில் தான் கூம்பு முக்கிய பங்கு வகிக்கிறது. ஒரு செறிவூட்டப்பட்ட இடத்துல வந்து கொழுப்பை வந்து சேமிப்பதன் மூலம் பார்த்தீங்கன்னா ஒட்டகத்தின் உடலில் வந்து மற்ற பாகங்கள் வந்து குளிர்ச்சியாக வந்து இருக்கும். பாலைவனத்தில் இதுவும் வந்து மிக முக்கியமானது. பகல் மற்றது இரவு என இரண்டு நேரமும் பார்த்தீங்கன்னா வெப்பநிலையில் வந்து வியத்தகு மாறுபாடு வந்து ஏற்படும். ஒட்டகத்தின் முதுகில் உள்ள கூம்பால் தான் நேரடியாக தண்ணீரை வந்து சேமித்து வைக்க முடியாது. ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழுப்பை மட்டும் வந்து ஆற்றலாக மாற்றும் வளர்ச்சிதை மாற்ற செயல்முறைகள் மூலம் நீரிழப்பை வந்து குறைக்க உதவுகிறதாம். தண்ணீர் பற்றாக்குறை உள்ள வறண்ட சூழலில் இதுவும் வந்து முக்கியமானதுன்னு சொல்லலாம். பொதுவாக பாலைவன பகுதியில் வந்து ஒட்டகங்கள் சுமைகளை வந்து தூக்கும் வந்து விலங்குகளாக வந்து பயன்படுத்தப்படுகிறது. அவற்றில் இருக்கக்கூடிய முதுகில் உள்ள கூம்பு சுமை வந்து விநியோகத்தை வந்து உறுதிப்படுத்துவதன் மூலம்தான் அதிக சுமைகளை வந்து சுமக்கும் திறனுக்கு வந்து பங்களிக்கிறதுன்னு சொல்லலாம். ஒட்டகங்களில் இரண்டு முக்கிய இனங்கள் வந்து இருக்கிறது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கூம்புள்ள வந்து ட்ரோமெடரி அப்படின்றது ஒன்று, பாக்டீரியன் அப்படின்றது ஒன்றுன்னு சொல்லலாம். அது வந்து இரண்டும் வந்து கூம்புள்ளவை. மத்திய கிழக்கு மற்றும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வட ஆப்பிரிக்காவை பூர்வீகமாக கொண்ட ட்ரோமெடரி ஒட்டகத்திற்கு ஒரு பெரிய கூம்பு இருக்கிறது. மத்திய ஆசியாவில் காணப்படும் வந்து பாக்டீரியன் ஒட்டகத்திற்கு 2 கூம்புகளும் இருக்கிறது. இவை இரண்டும் கடுமையான வந்து தட்பவெட்ப நிலைக்கு வந்து ஏற்ப அதிக கொழுப்பை வந்து சேமித்து வைக்க உதவுகிறது. ஒட்டகத்தின் கூம்பின் அளவு பார்த்தீங்கன்னா மற்றது வடிவம் அதன் ஒட்டுமொத்த ஆரோக்கியம் மற்றும் ஊட்டச்சத்து நிலைகளை வந்து குறிக்கும். நன்கு வந்து உணவளிக்கப்பட்ட ஒரு ஒட்டகத்திற்கு வந்து நிமிர்ந்த உறுதியான கூம்பும் இருக்கும். அதே சமயம் நீண்ட காலமாக உணவின்றி இருக்கும் ஒட்டகத்திற்கு கூட இந்த கூம்பில் உள்ள கொழுப்புகள் பயன்படுத்துவதால் தான் தொங்குவது போன்ற சிறிய கூம்புகளும் வந்து இருக்கும். கூம்பில் வந்து கொழுப்பை குறைப்பதன் மூலம் ஒட்டகங்கள் மெலிந்த உடலை வந்து பராமரிக்கின்றன. இது பாலைவன சூரியனின் கடுமையான வெப்பத்தில் வந்து குளிர்ச்சியாக வந்து அவற்றை வைத்துக்கொள்ள உதவுகிறது. கூம்பு வளர்ச்சி என்பது ஒரு பரிமாண தழுவலாகும். இது வந்து பூமியின் சில தீவிர சூழல்களை வந்து ஒட்டகங்களை செழித்து வாழ அனுமதிக்கிறது. உணவு மற்றது வந்து தண்ணீருக்கான நிலையான அணுக்களை வந்து நம்பாமல் கொழுப்பின் வடிவத்தில் வந்து ஆற்றலை வந்து அளிக்கிறதுன்னு கூட சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.